வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் கோவிலுக்கு சிவனடியார்கள் நடைப்பயணம். புதுச்சேரி ஒருங்கிணைந்த சிவனடியார்கள் பக்தர்கள் திருக்கூட்டம் சார்பில் உலக அமைதி வேண்டி நான்காம் ஆண்டு சிவசிந்தனை நடைப்பயணம் நேற்று காலை நடைபெற்றது. புதுச்சேரி காந்தி வீதி வேதபுரீஸ்வரர் கோவிலில் இருந்து வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் கோவிலுக்கு நடைப்பயணம் காலை எட்டு மணிக்கு தொடங்கியது. நடைப்பயணத்திற்கு உலக திருவாசக பல்கலைக்கழக சித்தர் சிவ தாமோதரர் தலைமை தாங்கினார். புதுச்சேரி ஒருங்கிணைந்த சிவனடியார்கள் பக்தர்கள் திருக்கூட்டத்தின் தலைவர் கண்ணன், செயலாளர் ஆறுமுகம் மற்றும் ஏராளமான சிவனடியார்கள் பக்தர்கள் பங்கேற்றனர். சிவவாத்தியங்கள் முழங்க ராஜீவ்காந்தி சிக்னல், கதிர்காமம், மூலகுளம், அரும்பார்த்தபுரம் வழியாக வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் கோவிலை பிற்பகல் ஒரு மணிக்கு நடைப்பயணம் சென்றடைந்தது. தொடர்ந்து அங்கு சாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிவனடியார்கள் சிலர் மாட்டு சாணத்தில் மட்டுமே திருநீர் தயாரிக்க கோரி வரட்டி மாலை அணிந்து பங்கேற்றனர்.